மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உபதவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்று செவ்வாய்க்கிழமை மாலை இரண்டு முப்பது மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் மாந்தை மேற்கு பிரதேச சபையில் நடைபெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் ஞானப்பிரகாசம் பிரேம்குமார் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் செபமாலை கமலச்சந்திரன் ஆகியோருடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டது. இதன்போது சபையில் உள்ள இருபத்தி ஒரு உறுப்பினர்களில் ஒரு உறுப்பினர் கலந்து கொள்ளவில்லை. ஏனைய இருபது உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பகிரங்க வாக்கெடுப்பை கோரினர். மேலும் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர் செபமாலை கமலச்சந்திரன் ஐந்து வாக்குகளையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் ஞானப்பிரகாசம் பிரேம்குமார் பதினைந்து வாக்குகளையும் பெற்றுக் கொண்டார். இந்த நிலையில் அதிகூடிய வாக்குகளை பெற்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் ஞானப்பிரகாசம் பிரேம்குமார் மாந்தை மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இவருக்கு தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி, தொழிலாளர் கட்சி ஆகியவை ஆதரவு வழங்கியிருந்தது. மேலும் உபதவிசாளர் தெரிவு இடம்பெற்ற போது தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் நிசாம் நிஜாத் போட்டியின்றி உபதவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
மாந்தை மேற்கு பிரதேச சபையினுடைய இன்றைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய தவிசாளர் தெரிவு நடைபெற்றது. இந்த தவிசாளர் தெரிவில் சார்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக என்னை தெரிவு செய்ததற்கு என்னை தெரிவு செய்திருக்கின்றார்கள். என்னை தெரிவு செய்த உறுப்பினர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நான் மாந்தை மேற்கு உள்ளூராட்சி மன்ற மன்றத்திலே அடம்பன் வட்டாரத்திலே போட்டியிட்டு நான் அடம்பன் வட்டாரத்திலே வென்றான். அந்த வகையில் எனக்கு வாக்களித்த மக்கள் எனக்கு இப்போது என்னை இந்த இடத்துக்கு என்னை தவிசாளராக தெரிவு செய்த மக்கள், தவிசாளராக என்னை தெரிவு செய்த மாந்தை மேற்கு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.